Hello friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு பத்தே நிமிஷத்தில் நல்லா ஹெல்த்தியான ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு அடுப்பில் வந்து ஒரு வாணலி வச்சுட்டு கால் லிட்டர் கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கோங்க. நான் வந்து லேசான அவல் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கெட்டியான அவல் கூட சேர்த்து செய்யலாம். சிவப்பு அவல் பயன்படுத்தியும் செய்யலாம். இப்போ இதை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா கைவிடாமல் வறுத்துக்கோங்க. அவல் வந்து நல்லா வறுபட்டு உங்களுக்கு மொறு மொறுன்னு ஆகும். அந்த அளவுக்கு நல்லா வறுக்கணும். இப்போ பாருங்கள், அவல் நல்லா வறுபட்டுருச்சு. நீங்கள் வந்து கையில் எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு அந்த மொறு மொறுப்பு தன்மை. இப்போ இதை வந்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இது ஆறட்டும். இப்போ இதே வாணலியில் ஒரு கால் கப் அளவுக்கு வேர்க்கடலை போட்டுக்கலாம். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை இருக்குன்னா வறுக்க தேவையில்லை, அப்படியே வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வறுக்காத பச்சை வேர்க்கடலை, அதனால் இது நல்லா இந்த மாதிரி வறுத்துட்டு ஒரு தட்டில் மாற்றிட்டு ஆறுனதும் தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸில் இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. வேர்க்கடலை பொடியை ஒரு தட்டில் மாற்றிட்டு அதே ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருந்த அவலையும் சேர்த்துட்டு ரவை பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதே வாணலியில் நம்ம ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் அவலுக்கு ஒரு கப் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். கூட முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கரைஞ்சி வரட்டும். இந்த மாதிரி நல்லா கொதித்து கரைஞ்சதும் இந்த தண்ணியை வேறொரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மறுபடியும் அதே வாணலியில் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. ஏன்னா சின்ன தூசி இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்துடும். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா சர்க்கரை சேர்த்து கூட செய்யலாம். இப்போ இதில் கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நான் வறுத்த தேங்காய் துருவல் சேர்க்குறேன். நீங்கள் வறுக்காததாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே ஒரு டைம் வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூளாக இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டு ஏலக்காவை அவல் சேர்த்து அரைக்கும் போதே அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நல்லா அந்த ஸ்வீட்னஸை நம்மளுக்கு எடுத்து காமிக்கும். இப்போ இதில் நம்ம வந்து பொடிச்சு வச்சுருக்க அவல் பொடியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. கட்டிகள் இல்லாத மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ இதில் சட்டுன்னு உங்களுக்கு அவல் வந்து வெந்து வந்துடும். வெந்து இந்த மாதிரி கெட்டியான தன்மைக்கு மாறிடும். நம்ம ஒன்றரை கப் அவலுக்கு முக்கால் கப் தண்ணி வச்சோம் இல்லையா, அது வந்து கரெக்டாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் கெட்டி அவல் எடுக்கிறீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி வந்து எக்ஸ்ட்ராவாக தேவைப்படும். நீங்கள் இதே அளவே சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கூட நீங்கள் வந்து கலந்துக்கலாம். தண்ணி வந்து பத்தாத மாதிரி இருந்ததுன்னா.
இப்போ நம்ம இதில் பொடிச்சு வச்சுருந்த வேர்க்கடலை பொடியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வேர்க்கடலைக்கு பதிலாக நீங்கள் வந்து பொட்டுக்கடலை சேர்த்து கூட செய்யலாம். அப்படியும் இல்லைன்னா ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு, அஞ்சு பாதாம் பருப்பு பொடிச்சு சேர்த்து கூட செய்யலாம். நட்ஸ்லாம் சேர்த்து செய்யும்போது இன்னும் சத்தானதாகவும் இருக்கும். இப்போ இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கோங்க. வறுத்த எள்ளு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. அங்கங்கே இது வந்து கடிப்படும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வந்து எண்ணெய் தடவிட்டு பாக்ஸில் சேர்த்துட்டு நம்ம நல்லா செட் பண்ணி கட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து உருண்டைகளாக உருட்டி லட்டு மாதிரி கூட கொடுக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் வச்சு மேலே இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுருங்க. இப்போ நல்லா உங்களுக்கு அந்த சூட்டில் செட் ஆயிரும். இப்போ இதை ஓரங்களை நம்ம கத்தியால் எடுத்து விட்டுட்டு அப்படியே ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இதில் நம்ம வேர்க்கடலை, எள், தேங்காய், நாட்டு சர்க்கரை எல்லாமே சத்தான பொருட்கள் சேர்த்து தான் செஞ்சுருக்கோம். ஸோ ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. இதை அப்படியே நம்ம ஒரு தட்டில் மாற்றிட்டு இப்போ கட் பண்ணிவிட்டு பரிமாறலாம். ஸோ கண்டிப்பாக இதே அளவில் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஸ்நாக்ஸை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.